ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ எடுத்து. இன்றைக்கி நாம் ஒரு நைட் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக நாளைக்கு வந்து சித்திரை ஒன்று, சித்திரக்கனி. ஸோ அதுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பால் வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் முக்கால் லிட்டர் பால் சொன்னேன். அப்புறம் தக்காளி இல்லை, அது வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்னென்னு காமிக்கிறேன். ஓகே, நாளைக்கு வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கு. ஜாக் ஃப்ரூட்டு, அப்புறம் பனானா, அப்புறம் தேங்காய் பழம், இதெல்லாம் வச்சுருக்கேன். நாளைக்கு காலைல நாலு மணிக்கு நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஓகே, வீடியோ. இப்போ நம்ம நைட் ரொட்டீன் சமைக்கலாம் வாங்க. ஹலோ, ஹாய்.
பப்ளு, ஏய் பப்ளு, பப்ளு இந்தா.
சாமிக்கு வேணுங்கிற பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. நைட்டு வந்து குக் பண்ணியாச்சு. இனி மகிழுக்கு மட்டும் நான் வந்து பண்ணணும். ஹலோ, ஆக்சுவலாக ஊர்லேருந்து வந்து ரொம்ப ரொம்ப வேலை எனக்கு. ஆமாம், ஏன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி பர்த்டேவா கேக்கெல்லாம் வெட்டி இங்கே பாருங்கள் டெக்கரேஷன். ஃபேன் போட்டோன்னே எல்லாம் பறந்து அங்கே இங்கேயும் நொட்டிருச்சு. ஓகே, அப்புறம் இங்கே பாருங்கள் யுகன். ஹலோ, இதோ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. விசில் மட்டும் வந்தால் போதும். ஆ, அங்கே ஒரு மேக்னெட் இருக்கு, மேக்னெட் பசில். ஏய், கீழே விழுந்துச்சுன்னா மேக்னெட் கீழே விழுந்துரும். டிவியில் சேஞ்ச் லாங்குவேஜா தெரியல ஏன் வந்திருக்குன்னு. பப்ளு பப்ளு ஓடுறான் பாருங்க. கமான், ஒரே டயர்டாக இருக்குடா சாமி. பாருங்க, இது நல்லா இருக்கு ஆக்சுவலாக. இந்த பசில்ஸ் அப்படியே ஒட்டும். ஓ my God. ஆ, எந்திரி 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 எந்திரி. இங்க பாருங்க எப்படி படுத்திருக்கான்னு. எந்திரி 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 எந்திரி. ஆ, அப்படியே ஸ்டிஃபாக விட்டுதான். ஆ ஆமாம், அழுக்கு இங்கே பார்த்தீங்களா?
ஏய் அவன் புடி உழுந்துட போறான்.
ஆ.
மழை வரப்போகுது.
Hey guys, good morning. இப்போ நான் ஃபைவ் ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சு பொங்கல் வைக்க ரெடி பண்ணிட்டேன். மண் பானையெல்லாம் நைட்டே வாஷ் பண்ணி வச்சிட்டேன். இது அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம இதில் ஊற்றிடலாம் ஃபஸ்ட்டு. எனக்கு இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பொங்கலெல்லாம் பண்ணுறேன். ஓகே, நான் கரெக்டாக பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகே.
ஓகே, இப்போ வந்து சாமி பாத்திரம்லாம் நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து குங்குமம் சந்தனம் வந்து எல்லாத்துலேயும் வந்து போட்டு அப்ளை எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு, சரி அதுக்கப்புறம் வந்து பொங்கலும் அப்படியே இடையில ஆகிட்டு இருக்குது.
ம்.
பொங்கல் பொங்குச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நான் அந்த அடுத்த அரிசியெல்லாம் போட ஆரம்பிச்சிருவேன். இந்த பொங்கல் எதுக்குன்னா மகிழ்க்காக. மகிழ் வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்கனால சித்திரை பொங்கல் வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு வேறு ஏதோ பேர் சொல்லுவாங்க, பட் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. சரி, அந்த பொங்கல் தான் வைக்கிறோம். அது வந்து வெளியே வாசலில் தான் வைப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து வாசலில் வச்சு அந்த மாதிரி பண்ணலாம் தெரியாது. சரி, பொங்கல் வைக்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் கேஸில் இப்போ தான் வைக்கிறேன். நல்லபடியாக வரணுன்ட்டு நான் ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி நல்லபடியாக வந்துச்சு ஃபஸ்ட் டைம் வந்ததே. ஏன்னா பொங்குனாவே அம்மா அப்பா சொன்னாங்க, திசையில் பொங்குறதெல்லாம் அதெல்லாம் வந்து நீ யோசிச்சுட்டு இருக்காத, பொங்கல் பொங்குறதே பெருசு, அதனால வந்து அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பொங்கல் நல்லா பொங்குச்சு, கிழக்கு திசையில் பொங்குச்சு, சூரியன் உதிக்கிற திசையில் தான் பொங்குச்சுன்னு சொன்னார் என் ஹஸ்பண்ட். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வெளியே வாசலில் தான் வைப்பேன். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நாங்கள் முன்னாடி சரி இந்த டைம் மட்டும் சித்திரை ஒன்றுக்கு வச்சுக்கலாம், அடுத்த டைம் எல்லாம் பௌர்ணமியில் வச்சுக்கலாம் டிசைட் பண்ணியாச்சு.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் நுர கட்டியிருக்கு. இனி அப்படியே இதாகட்டும். இது சொம்புக்கு மட்டும் நம்ம இனி பொட்டு வைக்கலாம், இதுக்கு மட்டும் அப்புறமா பொட்டு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் வாசல் தொளிச்சு விட்டாச்சு. நீங்கள் ஃபுல்லாக துடைக்கணும், ஏன்னா பொங்கல் இங்கே வச்சு தான் கும்பிடணுமா. சரி, தொடச்சிட்டு வந்துடலாமா? இங்கே பாருங்க, மகிழ் மகிழ் எஞ்சே வந்துட்டான். டிங் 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 டிங். ஓகே காய்ஸ், இங்கே வாங்க, நான் கோலம் போட்டிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வாசலில் தான் வைக்கணும். நீங்கள் ஏய் இங்கே ஒரு கோலம், அங்கே ஒரு கோலம். இங்கே தான் வந்து படையல் எல்லாம் வைக்கணும் சாமிக்கு. சூரியன் வர போகிறாங்க பாருங்க. பொங்கல் பொங்கல் வந்து ரெடி பண்ணியாச்சு. கரும்பு சக்கரை தான் போட்டிருக்கேன் இந்த டைமு. வெல்லம் வந்து என்னால் போட்டு கொட்ட முடியல, அதனால நான் என் அப்பா வந்து கரும்பு சக்கரை போட சொன்னாங்களா. பக்கத்தில் காஃபிக்கு பால் வச்சுருக்கேங்க. ஓகே, நான் காஃபி குடிச்சிட்டு பொங்கல் அரேஞ்ச் பண்ணும்போது காமிக்கிறேன். ஹலோ ஹலோ குட்டி பப்ளு. பப்ளு பாருங்கள், சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு, எந்திரிச்சிச்சு. சூரியன் வரக்கு முன்னாடி எல்லாம் வைக்கணுமா? ஸோ நான் போய் வைக்கலான் இருக்கேன் பேசாமல். மாமா குயிக்காக வரணும், ஏன்னா சூரியன் வர போகிறாங்க. ஓகே, பொங்கல் பொங்கலோ பொங்கல். போதுமாம்மா? போதும் தானே?
சாமிக்கு போதும்னு சொல்லக்கூடாது.
ஐயோ அப்படியா? சரி ஓகே, சாமி நிறைய சாப்பிட்டோம்.
ம்.
ஓகே, நம்ம போய் வெளியே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. வெளியே வச்சாச்சு. ம், அந்த ரவு தட்டு கொடுத்தல்ல. பப்ளு பப்ளு மட்டும் அழுக்கு பையனாக இருக்கான். ஏன் பப்ளு? ம், அழுக்கு பையன் இங்கே பாரு, அழுக்கு பையனுக்கு பொட்டெல்லாம் வச்சுருக்கோம். எங்கள் பப்ளுக்காக தான் இது பண்ணுறோம். ஜம் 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 ஜம். இங்கே பாருங்க பாருங்க, போகணுமாம்மா. கும்பிட்டு முடிச்சாச்சு. பூ மட்டும் நாங்கள் வாங்கவே மறந்துட்டோம்.
ஓகே, ம் நேராக வச்சுட்டு அதை கரெக்டாக விழும்.
எங்க ஓட்டைக்குது இல்லையா?
Guys, thank you for watching. Bye. Love you guys.